தொடர்ந்து செஞ்சிட்டு போனார் அவர் நேரத்தில் அந்த வாலிபன் ஒரு நாள் வஜவுடைய துளைக்கு பின்னால குரான் ஓதி கொண்டிருக்கிறார் ஓதி கொண்டிருந்துட்டு நேரம் ஆகுது குரான கொண்டு போய் வெக்கில வைக்க போறார் குரான வைக்கிற அந்த தட்டுல வைக்க போறார் வைக்கக்கூடிய நேரம் அப்படியே மயங்கி கீழே விழுந்தார்

இந்த மயக்கம் சும்மா அந்த போதையால வந்த மயக்கம் அல்ல இது மவுத்துடைய பாருங்க செஞ்சாரு மட்டும்தான் இருக்கிறார் கையை பிடிச்சி சொன்னார் டாக்டர் நீங்க இன்ஜெக்ஷன் அடிச்சு என்ன மயக்கி என்ன ஆபரேஷன் பண்ணி கஷ்டப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை இது அந்த மயக்கம் அல்ல அதோ எனக்குரியவர்கள் அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சுபான கட்டு கதை இந்த இடத்திலிருந்து இருந்து சொல்ல தேவல்லா மதீனாவுடைய ஒரு பகுதியில் நடந்த உண்மை சம்பவம் இது எனக்குரியவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்னை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சொருக்கம் என்னை அழைக்கிறது எனவே என்னை விட்டுவிடுங்கள் எதுவுமே சொன்ன வாரிவன் அதே இடத்திலே மரணித்து விடுகிறார் எத்தனையோ பேருடைய ஜனாதாக்களை கண்ணாலே கண்டவருதான் தான் அந்த டாக்டர் எத்தனையோ பேர் அவருடைய கண் முன்னால் மரணித்து இருக்கிறார்கள் அந்த நேரம் அந்த டாக்டர் அல்லாஹ் என்று ஒரு தக்பீர் சொன்னார் எந்த அளவுக்கு சொல்லப்படுகிறது அந்த தக்பீருடைய சத்தத்தினாலே அந்த பகுதியை அதிரக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு ஆச்சரியம் அவருக்கு எல்லாரும் ஓட்டி போனாங்க என்ன நடந்துச்சு கடைசி முடிவுகளை நான் என் கண்ணாலே பார்த்திருக்கிறேன் இது மாதிரி ஒரு முடிவு நான் கண்டதே கிடையாது இந்த மாதிரியான முடிவு எனக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்னால் தாங்க முடியாமல் தான் கத்தினேன் என்றார்